பயம் இல்ல, ஊர் ஊரா போய் கொளுத்துறாங்கற கொளுத்துறாங்கற கொளுத்தி பாரா. எங்க ஊர் பக்கம் போன கதி தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்கு?
எங்க கருப்பா எல்ல கருப்பா எட்டு வச்சு நடந்து வாரா. அவன் ஆட்டம் ஆடி பாட்டும் பாடி ஆடி வாரா. சின்ன கருப்பேன் அங்க சிலிர்க்க துள்ளி எங்க ஓடி வாரா. அவன் கால் சலங்க சலசலக்க சடசடன்னு ஓடி வாரா. வெள்ள குதிரையே விரட்டி புறப்பட்டு வேகமா கிளம்பி வாரா. அவன் தீப்பந்த வெளிச்சத்தில தேகமினு மினுக்க திட்டு திட்டுன்னு ஓடி வாரா.
ஜெய் பதினெட்டாம் பட்டி கருப்பண்ண சாமிக்கு ஜெய். பதினெட்டாம் பட்டி கருப்பன் சாமி பாரு, வீரனுமான் இசையினில் வாராம் பாரு. பதினெட்டாம் பட்டி கருப்பன் சாமி பாரு, என் சின்ன கருப்பா என் பெரிய கருப்பா, பதினெட்டாம் பட்டி காக்கும் சபரி கருப்பா. என் சின்ன கருப்பா என் பெரிய கருப்பா, பதினெட்டாம் பட்டி காக்கும் சபரி கருப்பா. அந்தி சாயும் நேரத்தில ஊர்வலங்கோ வேலையில வீரனுமான் இசையினில் வாராம் பாரு. பதினெட்டாம் பட்டி கருப்பன் சாமி பாரு, வீரனுமான் இசையினில் வாராம் பாரு. பதினெட்டாம் பட்டி கருப்பன் சாமி பாரு. பித்தருவா ஏந்திக்கிட்டு வெட்ட நாய கூட்டிக்கிட்டு காவலாக வந்திடுவான் கோட்டை கருப்ப. என் ஊரை காக்க வந்திடுவான் வீர கருப்ப. இதையதான் முறுக்கி வரும் அழக பாரு, கடு கோவத்துல தவந்திருக்கும் வெளிய பாரு. சிங்கம் போல கம்பீர நடைய பாரு, கட்டான மேனிக்காரன் கருப்ப பாரு. கல்லு இருக்கு கருவாடு இருக்கு, உன்னை மனசால வேண்டி வச்ச படையல் இருக்கு. கல்லு இருக்கு கருவாடு இருக்கு, உன்னை மனசால வேண்டி வச்ச படையல் இருக்கு. அந்தி சாயும் நேரத்தில ஊர்வலங்கோ வேலையில வீரனுமான் இசையினில் வாராம் பாரு. பதினெட்டாம் படி கருப்ப சாமி பாரு, வீரனுமான் இசையினில் வாராம் பாரு. பதினெட்டாம் படி கருப்ப சாமி பாரு. பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு சந்தனத்தை பூசிக்கிட்டு சங்கிலிய ஏந்தி வர்றான் சங்கிலி கருப்ப. சுருட்டு வாசத்துல அலசி வர்றான் மாய கருப்ப. வீரா.